அல்லல் போம் பல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த துன்பம் போம் போகா துயரம் போம் அருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் கணபதியை கை தொழுத வணக்கம் நேயர்களே. இன்று மகாபாரதத்தில் ஒரு என்னை நான் ரசித்த சீன், ஒரு பாட்டு நாம் கேள்விப்பட்டிருப்போம். வெற்றி வேண்டுமா போட்டு பாரடா எதிர் நீச்சல், சரதாம் போடா தலைவிதி என்பது வெறும் கூச்சல், எண்ணி துணிந்தால் இங்கு என்ன நடக்காதது, முயன்றால் இங்கு எது கிடைக்காதது அப்படின்னு ஒரு பாட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆக எல்லோரும் விரும்புவது வெற்றி, சக்ஸஸ் தான். அதுக்காகத்தான் எல்லாரும் இந்த பாடு பட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த டாபிக் தான் வெற்றி கிடைக்க என்ன செய்யணுங்கிறது தான் அந்த மகாபாரதத்தில் ஒரு சீனில் வருது. சகாதேவன் கிருஷ்ணர்கிட்ட சொல்கிறான், நீ எங்களுக்காக துரியோதன்கிட்ட தூது போ அப்படின்னு. அப்போ கிருஷ்ணர் சொல்கிறாரு, வேண்டுதல் வேண்டாமை இல்லாத குணம் உடையவன் நான், அதனால் யாருக்காகவும் என்னால் விரும்பி கேட்க முடியாது, தூது வேணா போகிறேன் உங்களுக்காக கேட்டு பார்க்குறேன்னு சொல்லிட்டு போனார். அதே போல் துரியோதனன் ஒரு ஊசி முனை அளவு கூட நான் பாண்டவர்களுக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். உடனே கிருஷ்ணர் திரும்பி வந்தார். போருக்கு எல்லா ஆயத்தமும் ஆயிடுச்சு. சரி, அவன் ஒத்து வரலையே, என்ன செய்ய, பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் போர் அப்படின்னு டேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி உறுதியாயிருச்சு. அவங்க அவங்க பாசறைகளை தயார் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போது ஒரு கட்டத்தில் சகாதேவன் பாசறையில் உட்காந்துருக்கான். அந்நேரம் அவனை பார்க்க துரியோதனன் பகையாளி சண்டைக்காரன் வாரான். வந்தால் அண்ணனை நல்லா மரியாதையோட உபசாரம் பண்ணுறான் சகாதேவன். சண்டைக்காரன் எதிராளி வந்தால் எப்படி இருக்கும் மனசு? ஆனால் சகாதேவன் அன்பாக வரவேற்று என்னென்னா உட்காரு அப்படின்னு உபசாரம் பண்ணான். உடனே துரியோதனன் சொல்லுறான், இந்த ஆரூடம் பார்த்து கரெக்டாக சொல்கிறதுல நீ தான் கெட்டிக்காரன், உன்னை விட வேற கெட்டிக்காரங்க இல்லை, அதனால நான் உன்னைய பார்க்க வந்திருக்கேன். இந்த நடக்கக்கூடிய போரில் நான் வெற்றி பெறணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்க. உடனே சகாதேவன் யோசிக்கலை வைக்கலை, உடனடியாக கூட்டல் கழித்தெல்லாம் போட்டு பார்த்து வருகிற அமாவாசை என்று களப்பலி கொடுத்தீன்னா வெற்றி உனதே அப்படின்னு சொல்லிட்டான். ஆக கிருஷ்ணர் கேட்டுக்கிட்டு இருக்கார் வெளியே. ஆகா, சகாதேவனோட தர்ம சிந்தனையை பார்த்தா அப்படியே பிரமிச்சு போய் நிற்கார். எதிராளிக்கும் அது தொழில் தர்மம், தொழிலில் உண்மையாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். அப்போ அந்த வழியை கடைப்பிடிச்சிருக்கான் சகாதேவன். அது கிருஷ்ணருக்கு ஆனந்தமாக இருக்கு. சரின்னு சந்தோஷமாக துரியோதனனும் போயிட்டான். இங்கே பாண்டவர்கள்லாம் கூடுனாங்க. இப்படி ஒரு பிள்ளையா எதிராளி ஜெயிக்கணும்னு சொல்லி கொடுத்துட்டானே, அப்போ நம்மளுக்கு உறுதி தோக்குறது, கிருஷ்ணா நீ தான் துணை அப்படி சொல்லி கிருஷ்ண காலில் விழுறாங்க. அவர் அதான் நம்ம அர்ப்பணம் பண்ணிடணும். நம்மளை எல்லாத்தையும் நான் தான் நான் தான் நான் தான் அப்படின்னு சொல்லாமல் சரண்டர் ஆயிடணும். நம்மளை அவர்கிட்ட கொடுத்துட்டு ஓம்பாடு எங்களுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டோம்னா அது அவர் எது ரைட்டோ அதை செய்வார். அதுபோல் பாண்டவர்கள் உன்னோட பொறுப்பு பாருன்னு சொல்லி விட்டுட்டாங்க. அப்போ அவர் திங்க் பண்ணுறார், இதை எப்படி ப்ளே பண்ணுறது அப்படின்னு பண்ணிட்டு உடனே பாண்டவர்களை கூப்பிட்டு குளத்தங்கரையில் போய் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இந்த செய்தி தேவலோகம் போச்சு. தேவர்களுக்கெல்லாம் என்னது, நாளைக்கு தானே அமாவாசை, கிருஷ்ண பகவான் இன்றைக்கே என்னமோ தர்ப்பணம் பண்ணிக்கிட்டு இருக்காரே அப்படின்னு அங்கே கலந்து ஆலோசனை பண்ணி சூரியனையும் சந்திரனையும் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு வாங்கன்னு அனுப்பிட்டாங்க. சூரிய சந்திரனும் நேராக இந்த குளத்தங்கரைக்கு வந்தாங்க. வந்து நின்ன உடனே இங்கே வேலை ஆரம்பித்து முடிஞ்சிருச்சு, தர்ப்பணம் பண்ணுறது முடிஞ்சிருச்சு. வெளியேறினார் கிருஷ்ணர். உடனே அப்போ தான் கேட்காங்க இவங்க, என்ன கிருஷ்ணா நாளைக்கு தானே அமாவாசை, இன்றைக்கே நீ தர்ப்பணம் பண்ணிட்ட அப்படின்னு. அமாவாசைன்னா என்ன கேட்குறார்.
சூரியனாகிய நானும் சந்திரனாகிய என்னோட தம்பியும் ஒரே நேர்கோட்டில் எதிர எதிர பார்த்துக்கிறது தான் அமாவாசை. இப்போ எப்படி இருக்கீங்க? ஆமாம், இப்போ நேருக்கு நேர் தான் இருக்கோம். அப்போ இன்று தான் அமாவாசை, அதனால் நான் கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டார். பார்த்தீங்களா, கடவுள் நினச்சா எதையும் மாற்றி போட்டு ப்ளே பண்ணிடுவார். அதுக்காக தான் நம்ம நம்மை கடவுளிடம் சரண்டர் பண்ணிடணும். அவர் எது நல்லதோ, நமக்கு எது நல்லதோ அதை அவர் செய்வார். அவர் எது கொடுக்குறாரோ அது நம்மளுக்கு நல்லதுக்கு தான் அப்படின்னு நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்கிடணும். சரின்னு வந்தாங்க. அடுத்து போர் நடந்தது, பாண்டவர்கள் வெற்றி பெற்றாங்கன்னு நமக்கு எல்லாம் தெரியும். ஆக வெற்றிக்கு என்ன வழி, அதுதான் தலைப்பு. வெற்றிக்கு என்ன வழி, என்ன செய்தால் வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு தான் இப்போ இன்னைக்கு சொல்லியிருக்கோம். அதான் உண்மை இருக்கணும், நேர்மை இருக்கணும், தொழில் தர்மம் கடைப்பிடிக்கணும். அப்புறம் எல்லாத்தையும் நான் நானுன்னு ஏற்றுக்காமல் அப்படியே கடவுள்கிட்ட ஒப்படைச்சிடணும். தன்னைத்தானே கடவுள்கிட்ட ஒப்படைச்சிடணும். நீ பார்த்து எது செய்கிறியோ அதுவே நல்லது அப்படின்னு நம்ம அதை ஏற்றுக்கிடணும். இப்படியெல்லாம் இருந்தால் வெற்றி நிச்சயம் மக்களே. நன்றி.